பிரியமான சகோதரனே, சகோதரி, பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நம்மோடு போராடி கொண்டிருக்கிற, நம்மை ஆட்டி படைக்கிற பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறேன் என்று சொல்லி உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை இன்னைக்கு விசாரிக்க போறாராம். உங்க பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போகிறார். குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், பிள்ளைகள் பிரச்சனையா இருக்கலாம், ஒருவேளை உங்க கணவர் மூலமாய் வருகிற நிறைய பிரச்சனையா இருக்கலாம், பாடுகளா இருக்கலாம். டெய்லி அழுதுட்டு இருக்கீங்களா சகோதரி உங்க கணவன் மூலமாய்? ஆண்டவர் இன்னைக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறார். குடியார பிள்ளைகளை வைத்து கொண்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறார். குடும்பத்துல நிம்மதி இல்லாம, சமாதானம் இல்லாம தற்கொலை செய்யலான்னு போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு, அது தீர்ந்து விடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு பத்து பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குடும்ப பிரச்சனையில அலக்கழிச்சுட்டு கிடக்கு. இது முடிஞ்சிராதா, இந்த கேஸ் முடிஞ்சிராதா, இந்த நில காரியங்கள்லாம் முடிஞ்சு எனக்கு ஏதாவது ஒரு பணம் வராதா, நான் சமாதானமா இருக்க மாட்டேனா, சந்தோஷமா இருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் இன்னைக்கு இறங்கி உங்களுக்கு ஒரு தீர்ப்பு, ஒரு தீர்வு கொடுக்குறாராம். உங்க பிரச்சனை தீர்ந்து விடுகிறது, கர்த்தர் இன்றைக்கு ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய், சகோதரி உன்னோடு தான், தம்பி உன்னோடு தான் ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.